வைகை அணையில் நீர் திறப்பு. அதிமுக அரசின் குடிமராமத்து பணிகள் பயனாக வேகமாக நிரம்பி வரும் மதுரை மாரியம்மன் தெப்பக்குளம். தமிழகத்தில் வெப்பச்சலனம் மற்றும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்டங்கள் உட்பட்ட தமிழகம் முழுவதும் நல்ல மழை பெய்த நிலையில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான நீர்த்தேக்கங்களுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வைகை அணையில் கடந்த சில வாரங்களாக பெய்த தொடர்மழையின் காரணமாக அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து மொத்தமுள்ள எழுபத்தி ஓரு அடியில் அறுபத்தி ஏழு அடியை எட்டியுள்ளது. இதனை அடுத்து திண்டுக்கல், மதுரை மாவட்ட பாசனத்திற்காக அணையில் இருந்து தண்ணீர் திறக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். அதன் பெயரில் அணையில் இருந்து தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டு கடந்த நான்காம் தேதி முதல் வைகை அணையில் இருந்து ஆறாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஒன்பது மில்லி கனமீட்டர் மில்லிமீட்டர் கன அடி நீர் நேற்று முதல் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த நீர் மதுரை கள்ளந்திரி கால்வாய்க்கு வந்த நிலையில் மதுரை மாவட்டத்தில் விவசாய பணிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் வைகை அணையில் இருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீர் வைகை ஆற்றிலும் வரத்துவங்கிய நிலையில் மிகவும் பழமையான பனையூர் கால்வாய் வழியாக மாராயம்மன் தெப்பக்குளத்திற்கு தண்ணீர் சென்று கொண்டுள்ளது. தெப்பக்குளத்தின் இணைப்பு கால்வாய்களில் உள்ள வடக்கு மற்றும் மேற்கில் உள்ள மூன்று துவாரங்கள் வழியாக தொடர்ச்சியாக நீர் பாய்ந்து வருகின்றது. இதன் காரணமாக தெப்பக்குளம் வேகமாக நிரம்பி வருவதால் அழகுற காட்சியளிக்கின்றது. சென்ற ஆண்டு அதிமுக அரசின் மூலம் நாற்பது ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருந்த பனையூர் கால்வாய் தூர்வாரப்பட்டு அதன் பயனாக தற்போது வைகை ஆற்றில் நீர் விழும்போது ஒவ்வொரு முறையும் வைகை ஆற்றிலிருந்து நீர் கால்வாய் மூலமாக தண்ணீர் கொண்டு வரப்பட்டு தெப்பக்குளத்தில் நீர் சேகரிக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து இந்த ஆண்டு நீர் வற்றாமல் நீர் நிறைந்து தெப்பக்குளம் காணப்படுவது இப்பகுதி மக்கள் மத்தியில் மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போன்று இந்த ஆண்டும் நடைபெற்ற தெப்பத் திருவிழாவும் கூட நீர் நிறைந்த தெப்பத்தில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளி பகல் மற்றும் இரவு நேரங்களில் தெப்பத்தில் வலம் வந்தது குறிப்பிடத்தக்கது. அதிமுக அரசு தமிழகம் முழுவதும் குடிமராமத்து பணிகள் மேற்கொண்டதன் பயனாக தற்போது இந்த தெப்பக்குளம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது. தெப்பக்குளத்தை சுற்றியுள்ள குடியிருப்பு வளாகங்களில் நிலத்தடி நீரும் தற்போது உயர்ந்துள்ளது. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு உட்பட்ட இந்த தெப்பக்குளத்தில் நீர் நிறைந்தவுடன் கோவில் பணியாளர்கள் அதில் உள்ள கழிவுகளை அகற்றும் பட்சத்தில் மீண்டும் படகு போக்குவரத்து துவக்கப்பட வேண்டும் என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர்.